துறையுடைய கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் மேடைக்கு வரவும். கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் மேடைக்கு வரவும். இந்த சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அங்கங்க நிக்கிறவங்க அத்தனை பேரும் இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. ஏஹெச்எஸ் எல்லாருமே கொஞ்சம் இங்க வாங்க. டாக்டர் வீரபாண்டியன் ஸ்டேஜுக்கு வாங்க. டாக்டர் வீரபாண்டியன், டாக்டர் வீரபாண்டியன் ஸ்டேஜுக்கு வாங்க. டாக்டர் கௌரவப்படுத்தணும், இதை ஒரு பிரெஸ்டீஜியஸா மாத்தணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தபால் தலை வெளியிட்டார். ஒரு தபால் தலை ஒரு நாயோட போட்டோ போட்டு வெளியிட்டார். இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருநெல்வேலியுடைய முன்னணி நிறுவனமான விகாஸ் பார்மா நாய்களுக்கான அனைத்து பொருட்களும் அவங்களுடைய விநியோகத்துல விநியோகிக்கிறாங்க. அவங்கள கௌரவப்படுத்துறதுல கால்நடை பராமரிப்புத்துறையும் கால்நடை உதவி மருத்துவர் சங்கம் பெருமை கொள்கிறது. மதிப்புக்குரிய உதவி இயக்குனர் அவர்கள், நம்மளுடைய நாய்கள் வந்து நம்ம தூங்குறப்ப நம்மளே பாதுகாத்துட்டு உட்கார்ந்துருக்கு. இது எல்லாமே ஆன்சர் சொல்லணுங்கிற நோக்கத்துல கேட்கல, நீங்க எல்லாம் விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிடுங்கன்னு கேட்கறது. நம்ம நாயோடைய வளர்க்கிறதோட முக்கியமான பர்பஸ் என்னன்னா கார்டிங் பர்பஸ் தான், எல்லாருக்கும் தெரியும். பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கிறோம். நம்ம நாயோடைய கேப்பபிலிட்டிஸும்பாங்க, அது மெயினா ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிக்கும் அல்லது சவுண்ட் டெசிபல். அந்த மாதிரி டெசிபலா சொல்லும் பொழுது
பரிசு வழங்குவார்கள்.
யாராவது கொடுங்க. முதன்மை கால்நடை மருத்துவர் திருநெல்வேலி டாக்டர் முருகன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப thanks. இப்ப அடுத்த கேள்வி, டாக்
முத்துமாலைபுரம் பொருள் லட்சன் அவர்களுக்கு நமது ஓய்வு பெற்ற மண்டல இணை இயக்குனர் டாக்டர் மாரிமுத்து அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
கூப்பிடுறாங்க.
மிலிட்ரியில எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப லாங்கா நடக்க விடுவாங்க. நம்ம ரெண்டு கிலோமீட்டர் நடந்தா போதும் பையனை உடுப்பா, நான் ஒரு இடத்துல உட்கார்றேன் அப்படிம்போம். ஆனா நாயை போய் உட்காரலாம் சொல்ல மாட்டாங்க. கொஞ்ச நேரம் நீ அவனை ஆசுவாசப்படுத்திக்க, ரிலாக்ஸ் ஆயிக்க அப்படியெல்லாம் நாயை சொல்ல முடியாது.